கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரஜப் மாதம் இறைவனின் மாதம், ஷஅபான் மாதம் நபியின் மாதம், ரமலான் மாதம் இந்த சமுதாயம் இந்த உம்மத்துக்களின் மாதம். அல்லாஹ்வுடைய மாதமாகிய ரஜப் மாதம் நம்மை விட்டு அது கடந்து சென்று விட்டது. ஷஅபான் மாதம் நபியின் மாதம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள், ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம் என்பதாக. அந்த ஷஅபான் மாதத்திலே நபியின் மாதமாகிய இந்த ஷஅபானுடைய மாதத்தில் நாம் இந்த உலகை யாருக்காக படைத்தானோ, யாரை படைக்கவில்லை என்றால் நான் இந்த உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்பதாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் சொல்லி காண்பிக்கின்றான். அத்தகைய உத்தம சத்திய திருத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஷஃபாஅத் பரிந்துரை இல்லாமல் நாம் சுவனம் செல்ல முடியாது. அந்த மா நபியுடைய ஷஃபாஅத் என்னும் பரிந்துரையை நாம் பெற வேண்டுமானால் ஐந்து காரியங்களை நாம் செய்ய வேண்டும். மாநபியுடைய ஷஃபாஅத் என்னும் பரிந்துரையை நாம் பெற்று நாளை மறுமையில் மாநபியுடன் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் நாம் ஒன்றாக இணைந்திருக்க வேண்டுமானால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் ஐந்து. முதலாவது, மாநபிக்கு பிரியமான, மாநபி பிரியப்பட்ட தொழுகையை நாம் முறையாக அந்தந்த வக்திலே அந்த தொழுகையை இமாம் ஜமாத்துடன் நாம் நிறைவு செய்வது. ஏனென்றால் தொழுகையில் எனது கண்குளிர்ச்சி இருக்குகிறது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதனை அழகாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தொழுகையை நாம் இமாம் ஜமாத்துடன் முதலாவதாக பேணி தொழுது வருவது. இரண்டாவது, இந்த சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக இறக்கி வைக்கப்பட்ட இறைமறை, வான்மறை, உலக பொதுமறை, அந்த திருமறையை நாம் அனுதினமும் ஓதுவது. மூன்றாவது, நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமாக அதிகம் அதிகம் நாம் ஸலவாத்தை கூறுதல், ஸலவாத்தை சொல்லுதல். நான்காவது, மாநபியுடைய சுன்னத்தான நடை முறைகளை நாம் பேணுதலாக அதனை நிறைவு செய்தல். ஐந்தாவது, மாநபியுடைய அந்த சொல்லையும் செயலையும் உடனடியாக நாம் அமல்படுத்துதல். இந்த ஐந்து காரியங்களையும் நாம் முறையாக அதனை பேணி செய்து விடுவோம் என்றால் நாளை மறுமையிலே மாநபியுடன், சுந்தர நபியுடன் நாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே இணைந்திருக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்து விடுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையை பற்றியும் நாம் ஏற்கனவே நன்றாக அறிந்து வைத்திருக்கின்றோம். இரண்டாவதாக திருக்குர்ஆனுடைய சிறப்புகளையும் நாம் அதனையும் விளங்கி வைத்திருக்கின்றோம். மூன்றாவதாக மாநபியின் மீது நாம் அதிகமாக ஸலவாத்தை கூற வேண்டும். நான்காவது, மாநபியுடைய அந்த சுன்னத்துக்களை, மாநபி நமக்கு காட்டித் தந்த வழிமுறைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அதனை நாம் அப்படியே நிறைவு செய்வது. மாநபியுடைய சுன்னத்து என்றால் நாம் விலகி வைத்திருக்கின்றோம். தாடி வைப்பது எப்படி? தாடி வைப்பது தாடி வைப்பது என்பது மாநபியுடைய சுன்னத்துத்தான், மாநபியுடைய நடைமுறைதான். அந்த சுன்னத்தான நடைமுறையை நாம் இன்றைய தினம் எத்தனை நபர்கள் அதனை நாம் பேணி நிறைவு செய்கின்றோம், நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்று தாடி வைப்பது என்பது ஒரு சிலருக்கு அது பேஷனாக ஆகிவிட்டது.
மாநபியுடைய சுன்னத்து அது ஒருபுறம் இருக்க, ஆனால் அது ஒரு பேஷன் என்கின்ற அடிப்படை அடிப்படையிலும் தாடியை நம்மளை விட மாற்று மதத்தினர்கள் நிறைய முகம் நிறைய தாடியை வைத்திருக்கின்றார்கள். அது அவர்களுக்கு பேஷனாக இருக்கிறது. மாணவியுடைய அது போன்று நம்முடைய சகோதரர்களும் அந்த முறையை நானும் தாடி வைக்கிறேன் என்பதாக அதை ஒரு பேஷனாக வைத்துக் கொள்ளக்கூடிய நடைமுறை இருக்கிறது. அது பேஷன் அல்ல, மாணவியுடைய நடைமுறை வழிமுறை. அந்த சுன்னத்தான தாடியை நாம் அனைவர்களும் முறையாக நாம் அதை பேணுவது, அதை நாம் பின்பற்றுவது மாநபியுடைய நடைமுறைகள் தாடி வைப்பது. அடுத்ததாக மாநபியுடைய வழிமுறைகளில் ஒன்று மிஸ்வாக் செய்தல். என்னது? மிஸ்வாக் செய்தல். இந்த மிஸ்வாக் செய்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலங்கள் அநேகம் இருக்குகின்றது. இது மாநபியுடைய சுன்னத்து, மாநபியுடைய வழிமுறை. இன்றைக்கு அந்த மிஸ்வாக் செய்தல் என்று சொல்லக்கூடிய அந்த நடைமுறையை நம்மிலே நாம் எப்படி விளங்கி வைத்திருக்கின்றோம்? தப்லீக் செய்யக்கூடியவங்க தான் தஸ்பீஹும் மிஸ்வாக் குச்சியுமா திரிவாங்க. இது அவங்களுக்கு உள்ளது, இது நமக்கு தேவையில்லை. இது யாருக்கு உள்ளது? தப்லீக் செய்யக்கூடிய அந்த தப்லீக்குடைய வேலையை செய்யக்கூடியவங்க தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, தஸ்பீகும் மிஸ்வாக் குச்சியுமா திரிவாங்க, அவங்களுக்கு ஒரு வேலை இல்லை என்பதாக நாம் இப்படி விளங்கி வைத்திருக்கின்றோம். நாம் விளங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த விளக்கம் தவறானது. மாநபியுடைய நடைமுறையாகிய அந்த சுன்னத்தான மிஸ்வாக்கை நாம் பயன்படுத்துவதன் மூலமாக மிகப்பெரிய பலன் இருக்கிறது, மிகப்பெரிய உடல் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம், மாநபியுடைய அந்த சுன்னத்தான நடைமுறையை சரிப்படுத்தியதின் காரணமாக அல்லாஹு தாலா மிகப்பெரிய வெற்றியை வழங்கினார் என்று நமக்கு வரலாறு எடுத்துரைக்கிறது. பார்க்கின்றோம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்திலே ரோமாபுரி நாட்டை யுத்தம் செய்வதற்காக படைகளை அனுப்பி வைக்கின்றார்கள். தளபதியுடைய தலைமையில் ரோமாபுரி நாட்டை வெற்றி கொள்வதற்காக வேண்டி கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு படையை அனுப்பி வைக்கின்றார்கள். ஆக நபியுடைய காலத்திலும் சரி, சஹாபாக்களுடைய காலத்திலும் சரி, யுத்தம் செய்வதற்காக சஹாபாக்கள் எல்லாம் சென்றார்கள் என்றால் காலையிலே சூரியன் உதித்த பின் அவர்கள் யுத்தத்திற்கு செல்வார்கள். சூரியன் மறைவதற்கு முன்பாக அந்த யுத்தத்திலே வெற்றி வாகை சூடி வந்து விடுவார்கள். இதுதான் நபியுடைய காலத்திலும் இருந்தது, சஹாபாக்களுடைய காலகட்டத்திலும் இருந்தது. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பி வைத்த ரோமாபுரியை வெற்றி கொள்வதற்காக வேண்டி அனுப்பி வைக்கப்பட்ட அந்த படை யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது, யுத்தத்திலே வெற்றி கிடைக்கவில்லை, யுத்தத்திலே வெற்றி கிடைக்கவில்லை. யுத்தம் தொடராக நடந்து கொண்டே இருக்கிறது. இறுதியாக அந்த யுத்தம் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதை அறிந்த அந்த படை தளபதி கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடிதம் எழுதுகின்றார்கள். கலீஃபா அவர்களே, இந்த யுத்தம் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதாக கடிதம் எழுதுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கிருந்து பதில் கடிதம் எழுதி அனுப்புவார்கள் அந்த படை தளபதிக்கு. என்ன தெரியுமா? நம்முடைய தோழர்களை, நம்முடைய சஹாபாக்களை நீங்கள் கண்காணியுங்கள் என்பதாக அந்த படை தளபதிக்கு ஒரு உத்தரவை அவர்கள் பிறப்பித்து அனுப்புகின்றார்கள். துஹருடைய நேரத்தில் சஹாபாக்கள் எல்லாம் ஒரு தொழுகைக்காக வேண்டி உது செய்கின்றார்கள். ஆனால் யாருமே மிஸ்வாக் செய்யவில்லை. என்ன செய்யவில்லை? யாரும் மிஸ்வாக் செய்யவில்லை. இதை பார்த்த அந்த படை தளபதி அந்த தோழர்களுக்கு, சஹாபாக்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கின்றார்கள், நீங்கள் எல்லாம் மிஸ்வாக் செய்யுங்கள் என்பதாக. உடனடியாக சஹாபாக்கள் என்ன செய்கின்றார்கள்? தங்களிடத்தில் இருந்த அந்த மிஸ்வாக் குச்சியை எடுத்து மிஸ்வாக் செய்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ், நாம் இங்குதான் சிந்தித்து பார்க்க வேண்டும், அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வருகின்றது, அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வருகின்றது என்பதை நாம் நன்றாக கவனிக்க வேண்டும்.
அப்போ சஹாபாக்கள் எல்லாம் இந்த லுஹருடைய தொழுகைக்காக வேண்டி மிஸ்வாக் குச்சியை எடுத்து மிஸ்வாக் செய்கின்றார்கள். இந்த காட்சியை அல்லாஹ் தஆலா எதிரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய கடப்பாறையை எடுத்து அவர்கள் பல்லிலே குத்துகின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை அல்லாஹ் எதிரிகளுக்கு காண்பித்துக் கொடுக்கின்றான். அந்த எதிரிகள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு விடுகின்றார்கள். இவ்வளவு பெரிய சக்தி, இவ்வளவு பெரிய உதவி எங்கிருந்து வந்தது என்று தெரியவில்லையே அப்படின்னு என்ன செஞ்சாங்க. கடைசியிலே அந்த எதிரிகள் எல்லாம் அதோடு யுத்த களத்திலிருந்து அவர்கள் புறமிருந்து விட்டு சென்று விட்டார்கள். அதற்கு பின்பாக அந்த யுத்தம் அசர் தொழுகைக்குள் வெற்றி வாகை சூடப்பட்டது என்று நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது ஒரு கதையாக அல்ல, இது இது ஒரு கதை அல்ல. இது மாநபியுடைய காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு. அந்த மாநபியுடைய அந்த ஒரு சுன்னத்தை அவர்கள் தடி சரிப்படுத்தியதின் காரணமாக அல்லாஹு தஆலா தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த யுத்தத்திலே வெற்றியை வழங்கினான் என்றால் நாம் இன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்று மாநபியுடைய எத்தனையோ சுன்னத்தான நடைமுறைகள் இருக்குகின்றது. ஒன்றல்ல இரண்டல்ல, நிறைய இருக்குகிறது. அவைகளை நாம் முறைப்படுத்தி முறையாக பேணுதலாக அவைகளை நாம் கடைபிடித்து வருவோம் என்றால் நமக்கு நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் இங்கும் நமக்கு வெற்றி இருக்கிறது, நாளை மறுமையிலேயும் வெற்றி இருக்கிறது, அதில் எந்த சந்தேகமும் அல்ல. இப்ப மாநபி காட்டி தந்த வழிமுறைகளை நாம் சொல்லி, சுன்னத்தான் நடைமுறைகளை நாம் சொல்லிக் கொண்டே செல்லலாம். விருந்தாளிகள் வந்தால் விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவது, உறவினர்களை சேர்ந்து வாழ்வது, இரத்த பந்த உறவுகளோடு இணைந்திருப்பது, ஏழை எளிய மக்கள்களுக்கு உதவி செய்வது, இதுவெல்லாம் மாநபியுடைய வழிமுறை, மாநபி காட்டி தந்த சுன்னத்தான நடைமுறைகள். இவைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? பேணி நாம் நிறைவேற்ற வேண்டும். அதுபோன்று ஒவ்வொரு தொழுகையிலேயும் மாநபியுடைய சுன்னத்தான நடைமுறை என்றால் இந்த செயல்பாடுகள் மட்டுமல்ல, தொழுகையிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒவ்வொரு தொழுகைக்கும் முன் சுன்னத்து, பின் சுன்னத்து, இப்படி சில சுன்னத்துக்கள் நாம் இருக்கின்றது. அவைகளையும் நாம் நிறைவு செய்ய வேண்டும். இன்றைக்கு இப்படி ஒரு கேள்வி. எங்க அசரத்து நாங்க தொழுகைக்கு வர்றதே பெரிய பாடு, நாங்க கடையை கடையை அடைச்சிட்டு அவசர அவசரமா ஓடி வர்றோம் தொழுகிறது வந்து நீங்க சுண்ணத்தை தொழுவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கள, இது நடக்கிற காரியமா அப்படி என்று நினைக்கக்கூடிய நிலையிலே நம்முடைய சமுதாயம் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சுன்னத்து தானே என்பதாக நாம் நினைக்கின்றோம். அப்படி அல்ல. அந்த சுன்னத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து சுன்னத்தை முஅக்கதா என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த ஃபஜ்ருடைய சுன்னத்தை ஒரு மனிதர் எப்பொழுது வரை நிறைவேற்றலாம்? இமாம் ஜமாத் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இமாம் அவர்கள் முதல் சலாம் கொடுப்பதற்கு இமாம் அவர்கள் முதல் சலாம் வலது பக்கம் திரும்பி முதல் சலாம் கொடுப்பதற்கு உள்ளாக தொழுகை ஆரம்பிச்சாச்சு, தொழுகை நடந்துகிட்டு இருக்கு. அப்பொழுதுதான் நாம் பள்ளிக்குள் வருகின்றோம். அந்த முதல் சலாம் கொடுப்பதற்குள் நம்மளால் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து இரண்டு ரக்காயத்து தொழ முடியும் என்றால் அதனை நாம் அவசியமாக கண்டிப்பாக நிறைவேற்றிவிட்டு தான் நாம் ஜமாத்திலே கலந்து கொள்ள வேண்டும். மற்ற லுகர், அசர், மக்ரிப், இசாவிலே இது போன்ற நிலை கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஜமாத்து ஆரம்பித்து விட்டால் நீங்கள் தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும். உடனடியாக எந்த நிலையில் இமாம் இருக்குகின்றார்களோ அதே நிலையிலே நீங்கள் ஜமாத்துடன் சேர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஃபஜ்ருடைய தொழுகையில் மட்டும் இமாம் முதல் சலாம் கொடுப்பதற்குள் அந்த முன் சுன்னத்தை நாம் நிறைவேற்றி விடுவோம் என்று நாம் நினைத்தால் கண்டிப்பாக அதை நினைவு செய்து விட்டுத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும், ஃபஜ்ருடைய தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும். இப்படியாக ஜும்மாவுடைய முன் சுன்னத்து, ஜும்மா தொழுகைக்கு பின்னால் பின் சுன்னத்து இன்றைக்கு பார்க்கின்றோம். ஜும்மா தொழுகை முடிந்தவுடன் சலாம் தான் கொடுக்கணும். மக்கள் எல்லாம் வெளியே செல்றாங்க அவசர அவசரமாக. அல்லாஹ்வுடைய அருள் ஜும்மாவுடைய தினத்திலே இறங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த அருளை நாம் பெற வேண்டும் என்றால் ஜும்மா தொழுகையுடைய அந்த தொழுகையை தொழுது விட்டு ஜும்மாவுடைய பின் சுன்னத்து நான்கு ரக்காயத்து அதையும் நாம் தொழுது இறைவனிடத்திலே நம்முடைய தேவைகள் நிறைவேற, நம்முடைய சமுதாயத்தினுடைய நிலைகளை மாற, இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நாம் இறைவனிடத்திலே ஜும்மாவுடைய நாள் சிறப்புக்குரிய நாள், உயர்வுக்குரிய நாள், சங்கைக்குரிய நாள், முபாரக்கான நாள். அந்த நாளிலே அனைவர்களும் என்ன செய்ய வேண்டும்? அந்த சுன்னத்தான நான்கு ரக்காயத்தை தொழுது இறைவனிடத்திலே நம்முடைய தேவைகளுக்கும் குடும்ப தேவைகளுக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் சமுதாயத்திற்கும் அனைத்திற்கும் ஒட்டுமொத்தமாக நாம் துவா செய்து விட்டு செல்ல வேண்டும். இன்று எத்தனை நபர்கள் நாம் இதை நிறைவேற்றுகின்றோம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாநபியுடைய இந்த சுன்னத்தான நடைமுறைகளை நாம் பேணுதலாக நிறைவு செய்வது. அடுத்ததாக மாநபியுடைய அந்த சொல்லையும் செயலையும் உடனடியாக அமல்படுத்துதல். மாநபி அவர்கள் ஒன்றை நமக்கு உத்தரவாக கட்டளை பிறப்பித்துள்ளார்கள் என்றால் அந்த உத்தரவையும் கட்டளையையும் நாம் உடனடியாக நிறைவு செய்வது. நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். ஜுலைபீப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவர்கள் மிகவும் வறுமையிலே இருக்கக்கூடியவர்கள், மிகவும் வறுமையிலே இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கு பெண் யாரும் தர மறுக்குகின்றார்கள், எனக்கு யாரும் பெண் தர மறுக்குகின்றார்கள், தாங்கள் இதற்கு ஒரு வழி செய்யுங்கள் என்று மாநபியிடம் ஜுலைபீப் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி வந்து முறையிடுகின்றார்கள். இப்ப கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த வீட்டிற்கு சென்று நீங்கள் பெண் கேளுங்கள் என்று சொல்லி அனுப்புகின்றார்கள். அப்ப அது போன்று அந்த ஜுலைபீப் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி பெருமானார் சொன்ன அந்த இல்லத்திற்கு வந்து பெண் கேட்கின்றார்கள். அப்ப வீட்டில் இருக்கக்கூடிய எங்க பெண் கேட்க சொன்னார்களோ அந்த சஹாபி, அந்த சஹாபியுடைய மனைவி சொல்லுகின்றார்கள், இவருக்கா இவருக்கெல்லாம் நாங்க பெண் தர முடியாது, யார் யாரெல்லாமோ வந்து கேட்டுட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு நான் கொடுக்கல, இவர் ஒரு சாதாரணவர், இவர் ஒரு சாதாரண மனிதர், இவருக்கு நான் பெண் தர முடியாது என்பதாக அந்த சஹாபியுடைய மனைவி இப்படி பதில் சொல்கின்றது. இதை கேட்டு வருத்தத்துடன் ஜுலைபீப் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி அவர்கள் மாநபியிடம் தெரிவிப்பதற்காக புறப்படுகின்றார்கள், ஆயத்தமாக ஆகுகின்றார்கள். அப்பொழுது யாரை பெண் கேட்க சொன்னார்களோ அந்த பெண்மணி திரைக்கு அப்பாலிலே இருந்து சொல்லுகின்றது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு சஹாபிய பெண்மணி, நான் இவரை திருமணம் செய்வதற்கு சம்மதிக்கின்றேன், நான் இவரை மணந்து கொள்வதற்கு மனப்பூர்வமாக நான் சம்மதிக்கின்றேன் என்பதாக அந்த மணப்பெண் கூறியது. அதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே அழகாக முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாம் இறைவரை வசனத்திலே அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான். ஒமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம் வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் லல்ல லலாலம் முபீனா. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்திலே கட்டளை பிறப்பித்து அதற்கு மாற்றமாக நடப்பதற்கு மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அது தடையாக இல்லை. யார் அப்படி அல்லாஹ்வுடைய அந்த தூதருடைய அந்த உத்தரவுக்கு கட்டுப்படாமல் உமை யஅஸில்லாஹ வ ரசூலஹு அதை மாறு செய்வார்களோ பக்கத்து நல்ல தலாலன் முபீனா, அவர்கள் மிகப்பெரிய அநியாயத்திலே வழிகேட்டிலே இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை அப்பொழுதுதான் இறக்கி வைக்கின்றான். இந்த ஆயத்தை இறைவன் இறக்கி வைத்திருக்கின்றான், உங்களுக்கு தெரியாதா என்பதாக அந்த பெண்மணி தனது தந்தையிடத்திலே இவ்வாறு கூறியது என்று நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினம் நாம் எத்தனை நபர்கள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த கட்டளையை நாம் நிறைவு செய்வதற்கு, அதனை அமுல்படுத்துவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்ப அல்லாஹ்வும் சொல்லி காட்டுகின்றார், அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லுவார்கள், அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காண்பிக்கின்றார். ஒமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. உங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட உங்களுடைய இறை தூதர், இறுதி தூதர் உங்களுக்கு எதை கொண்டு உத்தரவு பிறப்பிக்கின்றார்களோ அதனை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எடுத்து நடவுங்கள். உங்களை எதை விட்டும் அவர்கள் விலகி நடக்க சொல்லியிருக்கின்றார்களோ அதிலிருந்து நீங்கள் விலகி நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மாநபியுடைய இந்த மாதத்திலே மாநபியுடைய சுன்னத்தான நடைமுறைகளையும் மாநபியுடைய அந்த சொல்லுக்கும் செயலுக்கும் நாம் முற்றிலுமாக வழிபட்டு நடக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் மாநபியின் மீது அதிகமான முறையிலே நாம் சலவாத்தையும் கூற வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏற்கனவே தொழுகையுடைய சிறப்புகளையும் திருக்குர்ஆனுடைய சிறப்புகளையும் நாம் அதிகமாக நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். மாநபி மீது நாம் சலவாத்து கூறுவதனால் கிடைக்கக்கூடிய பல பலன்களும் ஏராளமாக இருக்கின்றன. அவைகளில் சிலதை சிலவற்றை நான் உங்களுக்கு மத்தியில் எடுத்து வைக்கின்றேன். என் மீது யார் ஒரு முறை ஸலவாத்து கூறுவார்களோ இறைவன் அவர்களின் மீது பத்து முறை அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அவன் அருளுகின்றான். அவருடைய பத்து அவருக்கு ஒரு ஸலவாத் ஒரு தடவை கூறுவதனால் பத்து நன்மைகளை அல்லாஹ் அவருக்கு பதிவு செய்கின்றான், பத்து பாவங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். இரண்டாவது, யார் ஒருவரின் மீது ஸலவாத்தை கூறிக்கொண்டிருக்கின்றாரோ அவர் ஸலவாத்து கூறிக்கொண்டிருக்கின்ற வரையிலும் அவருக்காக மலக்குமார்கள் துவா செய்து கொண்டே இருக்கின்றார்கள். மாநபியின் மீது யார் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருப்பார்களோ அவர் ஸலவாத்து சொல்லிக் கொண்டு இருக்கின்ற வரையிலேயும் அவருக்காக மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே அவருடைய தேவைகளுக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருக்கின்றார்கள். மூன்றாவது, யார் என் மீது காலையிலும் மாலையிலும் பத்து தடவை ஸலவாத்தை கூறுவார்களோ அவர்களுக்கு மறுமையில் எனது ஷஃபாஅத்திலும் பரிந்துரை கிடைக்கிறது என்பதாக மாநபியுடைய மணிமொழியை பார்க்கின்றோம். இப்படியாக மாநபியின் மீது நாம் ஸலவாத்து கூறுவதனால் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் இன்னும் ஏராளமாக இருக்கின்றது. நேரத்தின் அருமை கருதி இன்னும் ஒரு சில குறிப்புகள், ஒரு சில விஷயங்கள். மாநபியின் மீது நாம் பத்து தடவை நாம் ஸலவாத்து சொல்வதன் மூலமாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதற்கு நமக்கு உதவி செய்கின்றார்கள். மாநபியின் மீது பத்து தடவை நாம் ஸலவாத்தை கூறுவதன் மூலமாக மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய நீர் தடாகத்திலே நீர் அருந்துவதற்கு மாநபியுடைய திருக்கரம் பிடித்து நீர் அருந்துவதற்கு நான் அவருக்கு உதவியாக இருப்பேன் என்பதாக மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். மாநபியின் மீது ஸலவாத்து கூறியவருக்கு பத்து தடவை இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அவருக்காக வேண்டி நான் விடை கொடுக்க தேடுவேன், அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னித்து விட்டேன் என்று சொல்கின்ற வரையிலும் சஜிதாவிலிருந்து அவருக்காக துஆ செய்வேன். அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னித்து விட்டேன் என்று சொல்லாத வரையிலும் நான் சஜிதாவிலிருந்து என்னுடைய தலையை நான் உயர்த்துவதில்லை என்பதாக இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நான்காவதாக இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரூஹை வாங்கக்கூடிய மலக்கு இஸ்ராயில் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். மாநபியின் மீது யார் பத்து தடவை ஸலவாத்தை கூறுவார்களோ அவர்களுக்கு நபிமார்களின் ரூஹை கைப்பற்றுவதை போன்று அவருடைய ரூஹை நான் கைப்பற்றுவேன் என்று இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லியதாக மாநபியுடைய மணிமொழியை பார்க்கின்றோம். ஆக இவைகளெல்லாம் மாநபியின் மீது நாம் ஸலவாத்து கூறுவதனால் கிடைக்கக்கூடிய பலாபலங்கள். ஆக இந்த ஷாபான் மாதம் மாநபியின் மாதம். யாருக்காக இந்த உலகத்தை படைத்தானோ, யாரை படைக்கவில்லை என்றால் நான் இந்த உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்பதாக வல்ல ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றானோ, அத்தகைய உத்தம சத்திய திருத்தூதர் அவருடைய ஷஃபாஅத்தை நாம் மறுமையிலே பெற வேண்டும் என்றால், அந்த ஷஃபாஅத்துக்கும் பரிந்துரைக்கும் நாம் தகுதியுடையவர்களாக ஆக வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் ஐந்து. அதிலே ஒன்று, தொழுகையை முறையாக நிறைவேற்றுவது, திருக்குரானை அனுதினமும் ஓதி வருவது, மாநபியின் மீது சலவாத்தை அதிகமாக சொல்வது, மாநபியுடைய சுன்னத்துக்களை பேணுதலாக நிறைவேற்றுவது, மாநபியுடைய சொல்லையும் செயலையும் உடனடியாக அமல்படுத்துவது. இந்த ஐந்து செயல்களையும் மாநபி மாதமாகிய இந்த ஷாபான் மாதத்திலே நாம் அதிகம் அதிகம் செய்து நாளை மறுமையில் சுந்தர நபியுடன் மாநபியுடைய ஷஃபாஅத்திலும் பரிந்துரை பெற்று ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலும் அந்த உயர உயர்ந்த சுவனத்திலே ஒன்றாக ஒன்றிணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இங்கு கூடியிருக்கக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் நம் சமுதாய மக்களுக்கும் அல்லாஹ் தந்த அருள்புரிவானாக என்று துவா செய்து எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.